இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மக்கள் முன்னிலையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்தல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி மூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவை பின்பற்ற விரும்பும் யாரும் சுக வாழ்வையும் எதிர்ப்புகள் பழிப்புகள் அற்ற வாழ்வையும் எதிர்பார்க்க முடியாது. குருவை போல சீடரும் தலைவரை போல பணியாளரும் பழிப்புக்கும் நிந்தனைக்கும் துன்பங்களுக்கும் ஆளாவதுதான் கிறிஸ்தவ வாழ்வுக்கான அடையாளம். அச்சம் வேண்டாம், ஏனெனில் கடவுள் சிட்டுக்குருவிகள் மேலும் ஆழ்ந்த அக்கறை உடையவர். அப்படியெனில் மனிதர் மேல் எவ்வளவாய் அக்கறை உடையவராய் இருப்பார். பறவைகளுக்கு உணவளிப்பவர் பறவைகளின் உயிரையும் மதிப்பார். மனிதரை, அதில் இயேசுவின் சீடராகிய தம்முடைய பணியாளரை பற்றி கடவுள் அக்கறை மிக்கவராகவே இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் வாழும்படி அறைகூவல் விடுக்கிறார் ஆண்டவர். அவற்றுள் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது என்ற ஆண்டவருடைய வார்த்தைகளை கருத்துடன் கவனிக்க வேண்டும். கடவுளோடு சேர்ந்து கிறிஸ்துவின் சீடர்கள் முனைப்போடு இவ்வழிவு சக்திகளை எதிர்த்து போராடுவதாலோ அது கூடும். இப்பணியில் ஆண்டவரது துணை நமக்குண்டு. சாவு முடிவல்ல என்ற உறுதியான நம்பிக்கையுடன் மானிட மகனுக்கு சான்று பகரும் வாழ்க்கையை மேற்கொள்ள ஆண்டவர் அழைக்கின்றார். ரோமை அரசர் தம்மை கடவுளின் மகன் ஆண்டவர் என அழைத்து கொண்டார். ரோமை அரசின் குடிமக்கள் ஆண்டுக்கொரு முறை பேரரசின் சிலைக்கு தூபம் காட்டி சீச ஆண்டவர் என்று அறிக்கை செய்ய வேண்டும். பிற இனத்து மக்கள் கிறிஸ்தவ ஆன பின்பு அப்படி செய்ய மறுத்தபோது கொலை செய்யப்பட்டன. சில கொலைக்கு அஞ்சி சீசர்தான் ஆண்டவர், இயேசு சபிக்கப்பட்டவர் என்று சொல்லி தப்பித்து கொண்டன.
அன்னாரைத்தான் மத்தேயு தன் உவமைகளில் களைகள் என்றும் திருமண ஆடையின்றி விருந்தில் நுழைந்தவர்கள் என்றெல்லாம் குத்தி காட்டுகிறார். ஆண்டவரின் வார்த்தைகளை கொண்டும் நேரடியாக எச்சரிக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இறைவனின் பராமரிப்பில் நம்பிக்கை வைக்கிறவர்களால் தான் தங்களது பணி வாழ்வில் நிறைவாக சாதிக்க முடியும். கடவுளின் ஆழமான அன்பு எப்போது நமக்குண்டு. நாம் ஒரு நிமிடம் கூட சோர்ந்து போகக்கூடாது. தமது பணியாளர்களுக்கு, சீடர்களுக்கு இயேசு தருகின்ற எதிர்பார்ப்பு அதிகமில்லை. இயேசுவை போல வாழ வேண்டும், அவரை போல பணியாற்ற வேண்டும் என்பதுதான். நமக்கு முன்பாக இயேசு செய்து காட்டியவற்றை நாம் செய்தாலே போதும். அவற்றில் துன்பங்களை பொறுத்து கொள்வதும் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதும் அடங்கும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவை போல நான் வாழ விரும்புகின்றேனா? கடவுளின் ஆழமான அன்பை உணர்ந்து வாழ்கின்றேனா? கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை வைக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது பராமரிப்பில் நம்பிக்கை வைக்கவும், உமது ஆழமான அன்பை உணர்ந்து வாழவும், உமது அன்பு மகன் இயேசுவை போல செயல்பட உதவி செய்தருளும். ஆமேன்.